வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணத்திற்கு தடையாக இருக்கும் புதன். இந்த புதன் கிரகம் எந்த கிரகங்களுடன் சேருகின்ற பொழுது திருமணம் தாமதமாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. திருமண தடை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர கிரகம் கேது தான். ஏன்னா கேது தான் தடைகளின் அரசன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் புதனும் திருமணத்தில் ஒரு தடையை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கேது என்பது எப்படி ஒரு அலி கிரகமோ அதே போல புதனும் அலி கிரகமாக செயல்படும். இந்த புதன் எந்த கிரகத்துடன் கூடுகிறதோ அதை பொறுத்தே அது ஆண் தன்மையும் பெண் தன்மையும் பெறுகின்ற ஒரு கிரகமாக ஜாதகத்தில் செயல்படுது. புதனுடன் செவ்வாய் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் இருந்தாலும், அதாவது புதன் செவ்வாய் சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவருக்கு திருமணம் தடையாக இருக்கும். செவ்வாய் என்பவன் மங்களக்காரகன், இரத்தக்காரகன். இந்த ரத்தம் என்பது உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ செவ்வாயுடன் இந்த புதன் சேருகின்ற பொழுது உறவுகளால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தடைப்படும். ஜாதகம் பார்த்து எல்லா பொருத்தங்களும் இருக்க அப்படின்னு சொல்லி பொண்ணு பார்க்க போவாங்க. அப்போ பொண்ணு பார்க்க போகிற இடத்துல ஏதாவது சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும். அதை அந்த உறவினர்கள் பெரிதுபடுத்தி இந்த பொண்ணு சரியாக இருக்காது, வேண்டாம், வேற பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிடுவாங்க. அவங்களுடைய வார்த்தைகளை மீற முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் சரி அடுத்த பொண்ணை பார்க்கலாம், நல்லா வந்து சம்பந்தம் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுவாங்க. இப்படி இந்த உறவுகளால் திருமணம் யாருக்கு தடைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடன் புதன் சேர்ந்து ஒரு ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி உறவுகளால் திருமணம் என்பது தடையாக இருக்கும். புதனுடன் குரு சேர்ந்து ஒரு ராசி கட்டத்தில் எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கா அப்படின்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது ரொம்ப சீக்கிரமாக செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஜாதகர் திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்குவார். என்ன காரணத்தால் திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாலும், இல்லை எனக்கு இப்போ திருமணம் வேண்டாம், இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லை, நான் படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வேலை பார்க்கணும், இல்லை வீடு கட்டணும், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி திருமணத்தை தள்ளி வைப்பார். யாருமே அந்த ஜாதகருக்கு திருமணத்தை தடுக்க வேண்டாம், அவரே வந்து திருமணத்திற்கு தடையாக இருப்பார்.
புதனுடன் கேது சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா புதன் நிற்கக்கூடிய வீட்டிலிருந்து 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களை கேது இருக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு புதன் கேது இணைவு என்பது உண்டு. இந்த மாதிரி புதன் கேது இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா திருமண வாய்ப்புகள் எல்லாம் வரும், எல்லாத்துக்கும் சரின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர்களுடைய பொருளாதாரம் அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு ஏதுவாக இருக்காது. அப்படின்னா இந்த கல்யாணத்துக்கு தேவையான பொருளாதாரம் அந்த குடும்பத்துல இருக்காது. அப்போ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரனை தேடுகின்ற பொழுது அது சில பிரச்சனைகள் வரும். அப்போது எல்லாம் சரின்னு சொல்லும்போது அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் இந்த வீட்டில் இருக்கவங்களால செய்ய முடியாது. இல்லை பெண் வீட்டில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் சரியாக இருக்காது. பொண்ணு வீட்டில் என்ன எதிர்ப்பாங்க, நல்ல ஒரு பெரிய வீடாக இருக்கணும் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்க. ஜாதகம் எல்லாம் பொருந்திருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் வீடெலாம் சரியாக இல்லை, ஜாதகருக்கு ஏதோ கடன் இருக்குது, இஎம்ஐ கட்டுறாரு, ஏதோ ஒரு விஷயத்தால் அந்த திருமணம் என்பது பொருளாதாரத்தால் தடைப்பட்டு நிற்கும். இப்போ புதன் நேர்கதியில் செல்லாமல் வக்கர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஜாதகம் அப்படின்னு சொன்னால் புதன் வக்கரம் பெற்றிருக்கின்றார். அந்த புதன் வக்கரம் பெற்று எந்த கிரகங்களுடன் சேருகின்றாரோ இல்லை பரிவர்த்தனை ஆகின்றாரோ அந்த கிரகத்தினுடைய உறவுகள் அந்த ஜாதகருக்கு ஒரு பெரிய திருமண தடையாக இருப்பாங்க. இந்த வக்கரம் பெற்ற புதனுடன் சேருகின்ற கிரகங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு பழி சொல், அவமான சொற்களை தரக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. அந்த உறவுகளுடைய கெட்ட பெயரால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இன்றைய வகுப்புல புதன் எந்த கிரகத்துடன் சேருகின்ற பொழுது திருமணத்தில் தடையாக இருப்பாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதே நிலையில புதன் வக்கரம் பெற்று இருக்கின்ற பொழுது எந்த கிரகங்களுடன் சேர்ந்து இருந்தாலும் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுகள் அந்த ஜாதகருக்கு திருமண தடையை தருவாங்கன்றதையும் இன்னைக்கு வகுப்புல நீங்க பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.